உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் கடிதங்கள் போட்டபோது சொன்னீங்க, சென்னையில் இருக்க இவ்வளோ கோயிலை எங்களுக்கு அருள் நேரத்தில் சுற்றி காமிச்சிட்டிங்க, ஆனந்தமாக இருக்குது. அன்றைக்கி ஒருத்தர் பயணப்படும் போது சொன்னாங்க, திருச்சியிலுக்குள்ளே இருக்க இவ்வளோ சாமி கோவில் சொன்னதுக்கப்புறம் தான் சார் எங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு. அதுபோல் நம்முடைய கோவில் நகரம் அப்படின்னு சொன்னால் கும்பகோணத்தை நினைப்போம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய குருஸ்தலம் அது இது எல்லாம் இருக்குது. ஆனால் இப்போ நான் கூட்டி போகிறது உங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளத்தில் இருந்தும் இல்லத்தில் இருந்தும் நேராக கோயில் நகரமான காஞ்சிபுரத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன். காஞ்சிபுரத்தில் ஜொரபுரீஸ்வரர்னு ஒருத்தர் இருக்கார். ஆ, ஜொரபுரீஸ்வரர்னு காஞ்சிபுரத்துலையா? சங்கர மடத்துக்கும் பக்கத்து தெருவில் ஒரு பெரிய சிவன் கோவில் இருக்குது. உடல் நோய் முடியாதவங்க ஜொரபுரீஸ்வரரை போய் சுற்றி அங்கே உள்ள திருநீர் பூசுங்க, எல்லாம் நடந்துடும். சார், பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மண்ணில் maha periya swamigal நடந்து வந்தபோது aadhisankarar பல நூறு ஆண்டு காலத்துக்கு முன்பு ஆதிசங்கர பகவத்பாதா பார்த்தது. ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன்பு, சிலன்னா நான் சொல்கிறது ஒரு 80-90 வருஷத்துக்கு முன்னாடி maha periya swamigal தேனம்பாக்கத்தை பார்த்துட்டு அதை புனரமைச்சு இன்றைக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குது தேனம்பாக்கமும் அந்த மடமும் அங்கே உள்ள கோசாலையும் பாடசாலையும். அங்கே போய் தேசத்தினுடைய பல தலைவர்கள் தங்கள் வாழ்வியலை மாற்றுவதற்காக வந்து தவமாய் தவமிருந்து வழிபட்ட பெரியவரை நேசித்த இடம் அந்த thenabakkam. அந்த தேனம்பாக்கத்துலேருந்து 3 கிலோமீட்டர் அப்படியே போங்க, ஓரிக்கை அப்படின்னு இருக்குது. ஓர் இருக்கை அப்படின்னு அந்த ஊருக்கு பேர். அது மருவி ஓரிக்கை அப்படின்னு ஆயிடுத்து. பெரிய ஆற்று பாலம், ஜலம் ஓடிண்டே இருக்கக்கூடியது இப்போ வறண்டிருக்கு. அதுக்கு பக்கத்தில் கற்கோயில் சார். அட, ராஜராஜ சோழன் கல்லால் கோயில் கட்டினான், அது நமக்கு தெரியும். பிரம்மாண்ட கோயில், பிரம்மாண்ட கோயில். ஆனால் மகாபெரிய சுவாமிகளுக்கு எல்லோரும் சேர்ந்து அந்த ட்ரிபிளம் trust டு அந்த ஓரிக்கை கோயிலை போய் பார்த்தா அங்கே உள்ள nandhi யும் yemperuman சாட்சா சந்திரமௌலீஸ்வரருடைய திருவுருவத்தையும் பார்த்தா கண்கொள்ளா காட்சி. நீங்கள் அங்கேருந்து அப்படியே காமாட்சி தலத்துக்கு போங்க, பேசுகிறா சார். அந்த kunguma archanai யும் பின்னாடி உள்ள ஆதிசங்கரருடைய சிலையும் அங்கு உள்ள தடாகமும் அப்படியே நம்முடைய பேசும் பொற்சித்திரமாக இருக்குது. அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் நகர்ந்து வந்தீங்கன்னா thennagur, thennagur காஞ்சிபுரத்துலேருந்து ரொம்ப பக்கத்தில் perumal. நீங்கள் pandaripuram த்து pundareegan உங்களுக்கு தெரியும், பெரிய கிருஷ்ண பக்தர். கிருஷ்ணனே வந்தபோது கூட அம்மா அப்பாவுக்கு பணிவிடை செய்வேன்னு சொன்னானே, அந்த pundareegan பக்திக்காக எப்படி அப்படி அந்த கல் மேலே கையை வச்சு அப்படி செம்மாந்து நிற்பாரோ krishnan, அதை போல இந்த Thennagur Perumal, அங்க இருக்கக்கூடிய அந்த krishnan கண்கொள்ளா காட்சி. தினசரி ஒரு புது உடை, புது நகை, புது புது வழிபாட்டு முறை. அதுவும் அங்கே உள்ள பட்டாச்சாரியார்கள் எல்லோரையும் மனிதநேயத்தோடு அழைத்து தூபதீப ஆராதனை காட்டி அவர்கள் எளிய தமிழில், இன்னும் நான் சொல்கிறேன், perumal புறப்பாடும்போது பாசுரம் மற்றதெல்லாம் பின்னாடி வரும், தமிழ் தான் நம்ம முன்னாடி போகும். அதையே நம்ம பல பேர் புரிஞ்சுக்கல. அந்த தூய தமிழில், எளிய தமிழில், எல்லோருக்கும் புரியும் தமிழில் பெருமாளை அவர்கள் விளக்கி சொல்லக்கூடியதை பார்த்தா அப்படியே நம்ம வீட்டுக்கு முன்னாடி thennagur பெருமான் நிற்கிற மாதிரி இருக்கும். அடுத்து நீங்கள் அப்படியே போனீங்கன்னா பக்கத்துலேயே அந்த வடுவூர் வடுவூர்னுலாம் சொல்லக்கூடிய நம்முடைய சேஷாத்ரி மகான் பிறந்த தலம், அதில் ஒரு அற்புதமான கோயில். இப்போ நம்முடைய மகாலட்சுமி மாமி, நம்முடைய ஜெயராம் அண்ணா போன்றவர்கள்லாம் ஒன்றிணைந்து ரொம்ப பிரம்மாண்டமாக அண்மையில் திருக்குடமுழுக்கு பெருவிழா நடந்தது. சேஷாத்ரி மகானை பார்ப்பதை போல ஒரு புண்ணியம் கிடையாது. அங்கேருந்து கொஞ்சம் போனீங்கன்னா ஞானானந்த சுவாமிகள் இருக்கக்கூடிய தபோவனம். யாரு? காஞ்சி மகாபெரிய சுவாமிகள், ரமணர், விசிறி சாமிகள் போன்றவர்களெல்லாம் வியந்து பேசப்பட்ட அந்த தபோவனத்து அந்த ஞானானந்த சுவாமிகளை நினைக்கின்ற போதே உடம்புகளில் ரசாயன மாற்றம் ஏற்படும். அப்படி புலர்காலை பொழுதில் புறப்பட்டு kanchipuram போங்க. அப்படியே thenabakkam, ஓரிக்கை, ஓரிக்கையிலேருந்து ஸ்ரீமடம், ஸ்ரீமடத்துலேருந்து jorapuresswarar, ஜொரபுரீஸ்வரர்லேருந்து காமாட்சி, அப்படியே thennagur போயிட்டு அப்படியே முடிஞ்சால் கலவையும் பார்த்துட்டு அப்படியே நம்முடைய கோவிந்தான்னு சொல்லிண்டே நீங்கள் தபோவனத்து போய் பெரியவாளை சேவிச்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கை முழுவதும் ஆனந்தம். மீண்டும் நாளை சந்திப்போம்.